இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை விண்ணப்பம். யோனா ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுது, என் ஆத்துமா என்னில் தொய்ந்து போகையில் கர்த்தரை நினைத்தேன், அப்பொழுது என் விண்ணப்பம் உமது பரிசுத்த ஆலயத்திலே உம்மிடத்தில் வந்து சேர்ந்தது. அதாவது இந்த வசனத்தில் ஒரு விண்ணப்பம் தேவனிடத்தில் வைக்கப்படுகிறது. அந்த விண்ணப்பம் தேவனிடத்தில் போய் சேருகிறது. ஆனால் அந்த விண்ணப்பத்தை யாரும் மொழிகளுக்கூடாக வெளிப்படுத்தவில்லை. அதாவது என் ஆத்துமா என்னில் தொய்ந்து போகும் பொழுது நான் கர்த்தரை நினைக்கிறேன், அப்பொழுது என்னுடைய விண்ணப்பம் தேவனுடைய ஆலயத்தில் போய் சேருகிறது என்று சொல்லி யோனா சொல்லியிருக்கிறார். இந்த இடத்துல எங்களுடைய மனதில் இருக்கிறதான பாரங்கள், எண்ணங்கள், ஏக்கங்கள் என்று சகலத்தையும் தேவன் அறிகிறார். அவை நாங்கள் சொல்லித்தான் தேவன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றதான எந்த விதமான அவசியமும் இல்லை. தேவன் உள்ளான இருதயங்களையும் ஆராய்ந்து அறிகிறவர். அந்த வகையில் எங்களுடைய ஆத்துமா தொய்ந்து போகும் பொழுது ஒருவேளை அது பெருமூச்சாக இருந்தால் கூட அது தேவனுடைய பாதத்தில் விண்ணப்பமாக போய் சேருகிறது. நாங்கள் அநேக விண்ணப்பங்களை வைத்து ஜெபிக்கிறோம், அது தேவையானதாக இருக்கிறது. ஆனால் தேவனுடைய பார்வையில் எங்களுடைய ஆத்துமா தொய்ந்து போகையில் எங்களுக்கு இருக்கிறதான மௌனமும் கண்ணீரும் ஒரு சில நேரங்களில் பெருமூச்சுக்கள் கூட தேவனுடைய பாதத்தில் விண்ணப்பமாக போய் சேருகிறது. இந்த இடத்திலும் யோனா சொன்னது போல எங்களுடைய ஆத்துமா தொய்ந்து போகையில் நாங்கள் தேவனை நோக்கி நினைத்தால் போதும், அது தேவனுடைய பார்வையில் விண்ணப்பமாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது. Have a hopeful day.